بسم الله الرحمن الرحيم.
أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்று முந்தைய தினம் மத்திய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சகம் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் செய்வதற்காக முடிவு செய்திருக்கின்றார்கள். அது குறித்த செய்திகளை நீங்கள் பத்திரிகையில் படித்திருப்பீர்கள். அதாவது கருணை மனு சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு முடிவு. ஒருவர் ஒரு கொலை செய்கின்றார், அது குறித்து வழக்கு தொடுக்கப்படுகின்றது. வழக்குல வந்து அவர்தான் குற்றவாளி என்பது உறுதி செய்யப்படுகின்றது. அப்படி அவர் குற்றவாளி என்பது உறுதி செய்யப்பட்டு நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனை வழங்குகின்றது. தூக்கு தண்டனை தீர்ப்பாக உச்ச நீதிமன்றம் வழங்கக்கூடிய அளவிற்கு ஒரு உச்ச நீதிமன்றம் அளவுக்கு வழக்கு போகின்றது. அப்படி இருக்கிற நிலையில தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட அந்த குற்றவாளி அவர் போய் என்ன செய்யறாரு, ஜனாதிபதி இடத்துல கருணை மனு கொடுக்கிறாரு. இந்த மாதிரி வந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கருணை மனு கொடுக்கிறாரு. அப்படி கருணை மனு கொடுக்கப்படும் பொழுது அதை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டு, சரி ஓகே, நான் வந்து தூக்கு தண்டனையிலிருந்து உன்னைய காப்பாத்திட்டேன், விட்டுட்டேன்னு சொல்லி சொல்லலாம், அல்லது இல்ல உனக்கு தூக்குதான் என்றும் சொல்லி முடிவெடுக்கலாம். அப்படி இந்த நீதிபதி வந்து நீதிமன்றம் வழங்கிய அந்த தூக்கு தண்டனையை அவர் கருணை பண்ண கருணை செய்ய முடியாது, கட்டாயம் உனக்கு தூக்குதான் என்று சொல்லி அந்த குற்றவாளிக்கு பதில் சொல்லி கருணை மனுவை ஜனாதிபதி நிராகரிக்கிறார்னு வச்சுக்கிறேங்க. உடனே தூக்கி தூக்குல போடுவாங்களா அப்படின்னு பார்த்தா திருப்பி நீதிமன்றத்துல இவர் போய் வழக்காடுவாராம் இந்த குற்றவாளி. அவர் வந்து மறுபடியும் போய் என்னைய எப்படியாவது காப்பாத்துங்க, ஜனாதிபதி வந்து என்னுடைய கருணை மனுவை நிராகரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி மறுக்க கொண்டு போய் போடுவாராம். அப்ப மறுபடியும் என்ன செய்வாங்க, நீதிமன்றம் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்க, திருப்பி வழக்கு விசாரிங்கன்னு சொல்லி. அப்ப வந்து இப்படி வழக்கு விசாரிக்கப்பட்டு மகேந்திரதாஸ் என்றவருடைய வழக்கு, அவருக்கு வந்து நீதிமன்றம் என்ன செய்யுது, உச்ச நீதிமன்றம் குற்றவாளி தூக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இவரு போய் என்ன செய்யறாரு, ஜனாதிபதிட்ட கருணை மனு கொடுக்குறாரு, பிரதிபா பட்டேல்கிட்ட. அந்த மாதிரி என்ன பண்றாங்க, கருணை மனுவை நிராகரிக்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, திருப்பி நீதிமன்றத்துல போய் கேச போடுறாரு. திருப்பி நீதிமன்றத்துல கேசப்பட்டவனையும் நீதிபதி வாங்கி பார்த்துட்டு இந்த இதை வந்து தூக்கு தண்டனை ரத்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இதுல மத்திய அரசாங்கம் என்ன பாக்குறாங்கன்னா, நீதிமன்றத்தில இருந்து தான் கருணை கேட்டு கருணை மனு ஜனாதிபதிக்கு போடுறாரு, ஜனாதிபதி நிராகரிக்கிறாரு. நிராகரிச்சதுக்கு அப்புறம் திருப்பி நீதிமன்றம் போனா அப்புறம் எதுக்கு திருப்பி ஜனாதிபதி, அப்புறம் எதுக்கு அவர் கருணை மனுவை பரிசீலிக்கணும், இது சரி கிடையாது ஜனாதிபதியினுடைய அந்த பவர் வந்து இந்த இடத்துல குறையுதான். முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதி இடத்துலதான் இருக்கணுமே ஒழிய திருப்பி அதை ஓவர்டேக் பண்ணி உச்ச நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது. இறுதி முடிவு ஜனாதிபதி எடுக்கக்கூடிய முடிவாக தான் இருக்க வேண்டும், அதை தாண்டி கோர்ட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து இப்ப என்ன செய்யறாங்க, மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக கோர்ட்ல போய் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ண போறாங்க. என்ன மனு? நாங்க சொல்றதோட முடிச்சுக்கிறோங்க, நீங்க திருப்பி மறுபடியும் ஆனாவனால இருந்து ஆரம்பிக்க வேணாம். அப்படி ஆரம்பிச்சா அப்ப ஜனாதிபதி கருணை மனு நிராகரிச்சது ஒரு அதுக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போய்விடுகின்றது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல இப்ப மனு தாக்கல் பண்ண போறாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, ஜனாதிபதி வந்து கருணை மனுவை நிராகரிக்கிறதற்கு அவருக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கா? ஜனாதிபதி எப்படி அடுத்தவனுடைய இதுக்கு வந்து இவர் எப்படி மன்னிப்பு கொடுப்பாரு? பாதிக்கப்பட்டவன் அடுத்தவன், அவனுடைய குடும்பம் குட்டியில உள்ள அவனுடைய குடும்பத்துல உள்ள ஒரு நபரை ஒருத்தவன் கொலை பண்ணிருப்பானே ஆனால் மன்னிக்க வேண்டியது அவனுடைய குடும்பம் தான். அவனை கொலை பண்ணதுக்கு ஜனாதிபதி எப்படி மன்னிக்கலாம் என்று இருக்கிற நிலையில இந்த இடத்துல ஜனாதிபதி வந்து அவருடைய அந்த ரைட்ஸை விட்டு கொடுக்க மாட்டாராம். என்னுடைய ரைட்ஸ்ல எப்படி நீதிமன்றம் தலையிடலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல கேள்வி கேட்பாங்களாம். ஆனா உண்மையிலே பாதிக்கப்பட்டவன் இருக்கிறானே அவனை வந்து எந்த விதமான ஒரு கண்டுக்கிறோம் எப்படியும் கண்டுக்கிறாம சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட எந்த விதமான கருத்தும் கேட்க மாட்டார்களாம். இது எப்படி இருக்கின்றது என்றால், ஒருத்தன் வந்து அடுத்தவன்ட்ட கொள்ளையடிக்கிறான். கொள்ளையடிச்சிட்டு கொள்ளையடிச்சவன் என்ன செய்யறான், கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டு போறான். அதை இன்னொருத்தன் கொள்ளையடிக்கிறான். ஒருத்தன் சம்பாதிச்ச பணத்தை ஒரு ஒரு கொள்ளையடிக்கிறவன் ஒரு திருடன் கொள்ளையடிக்கிறான். கொள்ளையடிச்சவன் இருந்து இன்னொருத்தன் கொள்ளையடிக்கிறான்னு வைங்க. அப்ப இந்த கொள்ளையடிச்சு பறி கொடுத்தான்ல அவன் சொல்றான், இந்த மாதிரி நான் எவ்வளவு சிரமப்பட்டு கொள்ளையடிச்சேன் தெரியுமா, இவ்வளவு சிரமப்பட்டு கொள்ளையடிச்சதை இவன் கொள்ளையடிச்சுட்டு போயிட்டான், இவன் இருந்து எனக்கு வாங்கி கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? இவனே கொள்ளையடிக்கிற, நீனே கொள்ளையடிச்சுட்டு அடுத்தவனுடைய இதை பத்தி நீ பேசுறியா? ஜனாதிபதி கருணை மனு நிராகரிக்கிறதே அநியாயம் சொல்றோம் நம்ம, அதுவே அயோக்கியத்தனம். அடுத்தவனுக்கு பாதிக்கப்பட்டவன்லப்பா முடிவெடுக்கணும், நீ எப்படி அதை முடிவெடுக்கிறது? இவரை மன்னிக்கிறதா தண்டிக்கிறதா? எவன ஒரு இரு பதினேழு கொலை பண்ணவன மன்னிச்சு விட்டுருக்காங்க. பதினேழு கொலை பண்ணவனுக்கு எப்படி நீங்க கருணை மனுவை வந்து ஏற்றுக்கொண்டு அவர் எப்படி மன்னிச்சு விட்டீங்க அப்படின்னா ஜனாதிபதி எடுக்கிற முடிவு தான். நாங்க முடிவெடுத்தா அதுதான் என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இதுல என்னன்னா, Islam எப்படி சட்டத்திட்டங்களை வழங்கி இருக்கின்றது? Islam வந்து பாதிக்கப்பட்டவனுடைய நிலையிலிருந்து பார்க்க சொல்லுகின்றது. ஏதாவது ஒரு தவறு ஒருத்தவன் செய்யறானா, ஒரு கொலை ஒருத்தவன் பண்றானா, அண்ணன் நப்ச பின் நப்சி வல் ஐன பில் ஐனி வல் அன்ஃப பில் அன்ஃபி வல் உதுன பில் உதுனி வஸ்ஸின்ன பிஸ்ஸின்னி வல் ஜுருஹ கிசாசுன். கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, காதுக்கு காது, மூக்குக்கு மூக்கு, உயிருக்கு உயிர். எந்த அளவிற்கு காயங்கள் ஏற்படுத்துறாங்களோ அதே அளவுக்கு காயங்கள் ஏற்படுத்த வேண்டும். இது அவர்கள் மேல நாம விதியாக ஆக்கி இருக்கிறோம். இதுதான் தீர்வு. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவன் யாராவது அதை மன்னித்து விடுவானேயானால் ஃபமன் தசத்தக பிஹி ஃபஹுவ கஃபாரத்துல் லஹு, யாரேனும் ஒருவர் மன்னித்து விடுவாரேயானால் அது அவருடைய பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் அழகான சட்டத்தை சொல்றான். யாருடைய கையில இருக்கு முடிவு? சம்பந்தப்பட்டவருடைய கையில தான் இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோமா இல்லையா, ரிசானான்ற ஒரு பெண்மணி வந்து நாலு மாத குழந்தைய கொலை பண்ணாங்க. நாலு மாத குழந்தையை கொலை பண்ண அந்த ரிசானா வந்து மன்னிப்பு கேட்டாங்க. குழந்தையை பலி கொடுத்த தாய் தந்தையர் மன்னிக்க மறுத்து விட்டார்கள். என்னுடைய குழந்தையை நீ கொலை பண்ணும் பொழுது நாங்க எப்படி துடிச்சிருப்போம், உன்னை விடக்கூடாது, உன்னை கொலை பண்ணி தான் ஆகணும், கழுத்தை வெட்டித்தான் ஆக வேண்டும் என்று உறுதியா இருந்தாங்க. சவுதி அரேபியா கவர்மெண்ட் கெஞ்சுறாங்க, இலங்கை தூதரகத்திலிருந்து அதிகாரிகள் போய் கெஞ்சுறாங்க, ஒன்னும் வேலைக்கு ஆகல. வெட்டுனா வெட்டுதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி ஒரே போடா போடணும், தலை ரெண்டா பிரியணும், அவ்வளவுதான். இதை நாங்க ஒத்துக்கிற மாட்டோம், மன்னிச்சு விட மாட்டோம். நாங்க கொண்டு போய் தலையை வெட்டினாங்களா இல்லையா? இது பாதிக்கப்பட்டவனுடைய நிலையிலிருந்து எடுக்கக்கூடிய முடிவு. அதே நேரத்துல இந்த குவைத்துல ஒரு ஆள் மாட்டாரா இல்லையா, தூக்கு தண்டனை போட போறாங்க, தூக்குல ஏத்த போறாங்கன்னு ஒரே இந்தியாவே கலவரம் ஆச்சு. கலவரம் ஆனா அவர் வந்து தப்பிச்சு இப்ப முத்துப்பேட்டையில வந்து இருக்கிறாரு. காரணம் என்ன? கொலை. அவரும் கொலை தானே பண்ணாரு. கொலை பண்ணவர் எப்படி வந்தாரு, முத்துப்பேட்டை எப்படி வந்தாரு அப்படின்னா, சம்பந்தப்பட்டவர்கள் ஈட்டு தொகையை வாங்கி கொண்டு நாங்க மன்னிச்சு விட்டுருவோம் அப்படின்ட்டாங்க. அப்ப அவங்களுக்கு உண்டான பிணைய தொகையை கொடுத்து விட்டு, ஈட்டு தொகையை கொடுத்து விட்டு, பிளட் மணின்னு சொல்லுவாங்க, அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இன்னொரு இடத்துல, சம்பந்தப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அதற்கு உண்டான ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு விட்டு விடலாம் அப்படின்னு அல்லாஹ் சொன்ன அந்த சட்டத்தின் அடிப்படையில அவங்களுக்கு பணம் கொடுத்ததுனால இப்ப உயிரோடு இருக்கிறாரு. அப்ப உயிர் பிச்சை கிடைச்சிருக்கு. காரணம் என்ன? பாதிக்கப்பட்டவர் எடுக்கக்கூடிய முடிவு. இங்க என்ன நிலைமை? யார் பாதிக்கப்பட யார் முடிவு எடுக்கிறது? ஜனாதிபதி எப்படி முடிவு எடுப்பாரு? ஜனாதிபதியினுடைய புள்ளைய கொண்டா தெரியும். ஜனாதிபதியினுடைய மகனை இப்ப பிரணாப் முகர்ஜி இருக்காருல்ல, பிரணாப் முகர்ஜி நிராகரிக்கிறாரா ஏத்துக்கிறாரா? பிரணாப் முகர்ஜியினுடைய மகனை ஒருத்தன் கொலை பண்ணா அப்ப தெரியும், ஆஹா நாள்ல முடிவு எடுக்கணும்.
அப்ப பாதிக்கப்பட்டவன் தான் முடிவெடுக்கணும். பிரணாப் முகர்ஜியினுடைய மகன் கொலை பண்ணதுக்கு மன்மோகன் சிங் மன்னிச்சு விட்டாரா விடுவாரா பிரணாப் முகர்ஜி? அது எப்படி? என் மகனையில கொலை பண்ணிருக்கான், ஓ மகனை கொலை பண்ணா தெரியும்னு சொல்லுவாரா இல்லையா? அதுதான் Islam சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டம் இதுதான். உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, மூக்குக்கு மூக்கு, காதுக்கு காதுதான். எந்த அளவுக்கு காயமோ அதே அளவுக்கு காயம். இதுதான் அல்லாஹ்வுடைய சட்டம். ஆனால் அதை யாராவது மன்னித்து விடுவார்களே ஆனால் அது அவருடைய பாவத்துக்கு பரிகாரமாகும். அவர் மன்னிக்காமல் ஈட்டுத்துறை வாங்கி கொண்டு மன்னித்து விட்டால் அது அவருக்கு ரைட்ஸ் இருக்கு. மன்னிக்காம கொலை பண்ணி தான் ஆகணும், மரண தண்டனை தான் கொடுத்து ஆகணும் அப்படின்னா மரண தண்டனை தான். எப்படி ஒரு அழகான சட்டம். ஆனா இங்க என்ன நிலைமை? கேரளா நடந்த சம்பவம். ரெண்டு மீனவர்கள் மீன் பிடிக்க போறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இத்தாலி கப்பல்ல இருந்த ரெண்டு ரெண்டு கடற்படை வீரர்கள் துப்பாக்கி சுட்டு பழகுறாங்க. கரெக்டா நம்ம குறி பார்த்து சுடுறோமா அப்படின்னு பழகும் பொழுது ரெண்டு மீனவர்கள் வர்றாங்க. இவங்களை சுட்டு கொலை கொலை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை சுட்டு கொண்டாங்க. சுட்டு கொண்டா பிரச்சனை வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது, கோர்ட்டு கேசுன்னு. கடைசியில் என்ன செஞ்சாங்க, பாதிக்கப்பட்ட நபர்கள் ரெண்டு கோடி ரூபா அவங்க தரேன்றாங்க. ரெண்டு கோடி ரூபா நான் தந்துடுறோம், எங்களை விட்டுருங்க, நாங்க எங்க ஊருக்கு ஓடி போயிடுறோம், நீங்க கேஸ வந்து வித்ட்ரா பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னா அப்ப உச்ச நீதிமன்றத்துல இல்ல நாங்க ரெண்டு கோடி ரூபா வாங்கிட்டு விட்டுருவோம், எங்களுக்கும் பணம் தேவைப்படுது, சம்பந்தப்பட்ட குடும்பத்தினர் சொல்றாங்க, மீனவர்களுடைய குடும்பத்தினர் ரெண்டு கோடி ரூபா வாங்கிட்டு நாங்க விட்டுருவோங்க, நீங்க வந்து ஆளை அவங்கள ரிலீஸ் பண்ணிருங்க, கேஸை வித்ட்ரா பண்றோம் அப்படின்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்புது, உங்க இஷ்டத்துக்கு வந்து கேஸ போடுவீங்க, உங்க இஷ்டத்துக்கு காசு வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் நாங்க இங்க உட்கார்றோம், அப்புறம் நாங்க இங்க வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்துகிட்டு தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கோமா என்று சொல்லி பாதிக்கப்பட்டாலும் மன்னிக்கிறேன்றாங்க. இவங்க மன்னிக்க மாட்டாங்க. கோர்ட்டில் உள்ளவனும் கோர்ட் நீதிபதி மன்னிக்க மாட்டான். இவன் என்ன செய்வான், தீர்ப்பு சொல்லி கடைசியில வந்து ஜனாதிபதி மன்னிக்க போறாரு. இதுதான் நடக்க போகுது. கடைசியில் என்ன செய்வார், இத்தாலி வீரர்கள் கொண்டு போய் ஜனாதிபதியிட்ட கருணை மனு கொடுத்தா இத்தாலியில் அவர்கள் ரொம்ப சிரமப்படுகின்றார், அவருடைய குடும்பத்தினர் ரொம்ப சிரமப்படுறாங்க, அதனால விட்டுருவோம்னு சொல்ல போறாரு. கடைசியில் இந்த ரெண்டு கோடி ரூபாயும் போயிடும், உள்ளதும் போச்சுனா நல்ல கண்ணான்னு சொல்றாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட நிலைக்கு தான் தள்ள போகின்றார்கள். இல்லாட்டி ரெண்டு கோடி ரூபாய் முழுசா கிடைச்சிருக்கும், அவன் நல்லபடியா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் நல்லபடியா வாழ்ந்துட்டு போவான், ஒரு ஆறுதலாவது கிடைச்சிருக்கும். ஆனால் இங்கே இங்கே உள்ள சட்டம் என்ன, பாதிக்கப்பட்டவனை மன்னிக்க விட மாட்டான். அவனே நான் மன்னிக்கிறேன் விட்டுருங்கப்பா அப்படின்னு சொன்னா கூட நாங்க விட மாட்டோம், நீ என்ன மன்னிக்க, நாங்க தான் மன்னிப்போம், காசு வாங்காம உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தி நாங்க தான் மன்னிப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை போகின்றது. அதுதான் இந்த கருணை மனுன்னு சொல்றாங்களா இல்லையா? கருணையே இல்லாத ஒரு மனுதான் அது. கருணைக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. எப்படி வந்து குருடனுக்கு பேரு வந்து கண்ணாயிரம்னு பேரு வச்ச மாதிரி, கண்ணங்கரேர்னு இருக்கக்கூடியவருக்கு கருப்பனுக்கு வந்து வெள்ளையன்னு பேரு வச்ச மாதிரி, கருணையே இல்லாத மனுக்கு பேரு கருணை மனு அப்படின்னு பேரு வைத்திருக்கின்றார்கள்.
எந்த அளவுக்கு கருணை மனுவை பரிசீலிக்கிறாங்க தெரியும்ல? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பந்து பாபுராவ் திட்கேன்ற ஒருவருடைய கருணை மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி பிரதிபா பட்டீல் அறிவிக்கிறாங்க. அறிவிச்சு இவரை வந்து விடுதலை செஞ்சிருங்க, இவரை வந்து குறைச்சிருவோம், ஆயுள் தண்டனையா குறைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கருணை மனுவை ஏற்றுக்கொண்டு ஓகே பண்ணிடுறாங்க. அப்ப வந்து போய் சிறைச்சாலையில தேடி பார்த்தா அந்த பாபுராவ் திட்கேவை ஆளை காணோம். எங்க போனாரு ஆளு? கருணை மனு போட்டுட்டு ஆளு எஸ்கேப் ஆயிட்டாரா அப்படின்னு பார்த்தா அந்த பாபுராவ் திட்கே வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவருக்கு கருணை மனு மன்னிக்கப்படுது. ரெண்டாயிரத்தி ஏழுலயே எய்ட்ஸ் வந்து செத்து போயிட்டார் சிறைச்சாலையிலே. செத்து போன ஒரு ஆளுக்கு கருணை மனுங்க, அவருக்கு வந்து கருணை மனு இது பண்ணி அவருடைய தூக்கு தண்டனையை ரத்து பண்றேன். தூக்கு தண்டனை நீ என்ன ரத்து பண்றது? அவன் அஞ்சு வருஷம் முன்னாடியே செத்து போயிட்டான், அவனுக்கு நீ என்னத்தை ரத்து பண்றது கருணை மனு போட்டு என்று சொல்லி காரி துப்பக்கூடிய இப்படி இல்லாம இருப்பாங்கன்னா இந்த லட்சணத்துல கருணை மனுவை பரிசீலிச்சா என்ன ஆகும்? பாக்குறோமா இல்லையா? எப்படி நிராகரிக்கிறீங்க, எப்படி ஏத்துக்கிறீங்க? திடீர்னு எத்தனையாவதோ இடத்துல உள்ள அஜ்மல் கசாபை தூக்கி உள்ள போற தூக்குல போடுறீங்க, அப்சல் குருவை தூக்கி உள்ள போடுறீங்க. வருஷப்படி போட்டாவது ஒரு மனசாரி போயிருக்கும். அப்ப இஷ்டத்திற்கு மனோ இச்சை பிரகாரம் இவங்க செய்து கொண்டிருப்பதுதான் இது போன்ற தீவிரவாத செயல்களை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் Islam சொல்லக்கூடிய இந்த சட்டத்துல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? பலிக்கு பலி என்ற இந்த சட்டத்துல உங்களுக்கு வாழ்வு இருக்கின்றது. இதை நீங்க கரெக்டா செஞ்சு இந்த அடிப்படை நடந்தா பாதிக்கப்பட்டவனுடைய உள்ளம் சரியா இருக்கும் என்று Islam சொல்லி காட்டுகின்றது. இப்ப மத்திய அரசு யோசிக்க வேண்டியது என்னன்னா, ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தை குறைக்கிறதுல ஒரு மாத்தி தீர்ப்பு சொன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு குத்துது, எந்த அளவுக்கு உங்க மனசு பாதிக்குது, எந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய உரிமை போச்சுன்னு குதிக்கிறீங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவனுடைய சொந்தக்காரனுக்கு உரிமை இருக்கா இல்லையா? அவனால முடிவெடுக்கணும். அவனுடைய கையில கொடுக்காம இப்படி அநியாயம் பண்றது எந்த விதத்தில் நியாயம் என்பதை அவர்கள் யோசிக்க வேண்டும். இதை இன்றைய செய்தியாக கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.